தேன் எடுப்பவன் அவன் கையில் ஒட்டியிருக்கும் தேனை சுவைக்காமல் இருக்க மாட்டான் என்று சொல்வார்கள். அதுபோலத்தான் இன்றைய அரசியல்வாதிகள் அதிகாரத்தையும் பதவியையும் பயன்படுத்தி எந்த வழியில் எல்லாம் சம்பாதிக்க முடியுமோ அப்படியெல்லாம் பணத்தை சேர்த்து தன் பிள்ளைகளுக்கு மூன்று தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கின்றனர். இப்படிப்பட்ட அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் சில உன்னதமான நேர்மையான அரசியல் தலைவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்படி ஒரு உன்னதமான அரசியல் தலைவர் என்று சொல்வதை விட விஞ்ஞானி பிளஸ் அரசியல் என்று சொல்லலாம். அவர்தான் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள். அவரை முதலில் குடியரசுத் தலைவராக நிற்கச் சொல்லும்போது எனக்கு எதுக்கு அரசியல் என்று சொன்னவர். பிறகு அவரை வற்புறுத்தி நிற்க வைத்தார்கள். அதில் அவர் மகத்தான வெற்றியும் அடைந்தார். அப்துல் கலாம் அவர்கள் பதவி ஏற்கப் போகும்போது அந்த பதவியேற்பு விழாவிற்கு வந்தவர்கள் அனைவரும் எழுந்து நின்றனர். அப்போது அப்துல் கலாம் அவர்களின் கால் அருகே ஒருவர் சிறிய பெட்டியுடன் ஓடி வந்து உட்கார்ந்தார். அவரை பார்த்த கலாம் அவர்கள், யாரப்பா நீ, ஏன் என்னுடைய காலுக்கு கீழே உட்கார்ந்திருக்க என்று கேட்டதும் அந்த நபர், ஐயா நான் உங்க ஷூ பாலிஷ் பண்ண வந்திருக்கேன், அதுக்கு தான் என்னைய வேலைக்கு வச்சிருக்காங்க என்று அந்த நபர் சொன்னதும் உடனே கொஞ்சமும் யோசிக்காமல், தம்பி எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, நீ போப்பா என்று சொன்னார். உடனே அந்த நபர், ஐயா எனக்கு நாலு பிள்ளைங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னைய வேலையை விட்டு போகச் சொன்னா நான் என்னையா பண்ணுவேன் என்று பாவமாக கெஞ்ச ஒரு நிமிடம் யோசித்த அப்துல் கலாம் அவர்கள், உன்னைய நான் வேலையை விட்டு போகச் சொல்லலப்பா, நீ போய் மாளிகையில் இருக்கிற தோட்டத்தில் தண்ணி விடுற வேலையை பாரு என்று சொன்னதும் அந்த நபர் சந்தோஷமாக அந்த வேலையை பார்த்தார். நாட்கள் பல ஓடின. கலாம் அவர்களின் பதவிக்காலம் முடிந்தது. ஜனாதிபதி மாளிகையை காலி செய்து கிளம்பும்போது அந்த ஷூ பாலிஷ் போடும் நபரை பார்த்த கலாம் அவர்கள், நான் உன்னைய வேலையை விட்டு போகச் சொன்னேன்னு சொன்னேன், இன்னைக்கு என்னையவே வேலையை விட்டு தூக்கிட்டாங்க பாத்தியா, இதுதான் வாழ்க்கை. சரி, இத்தனை நாள் இந்த தோட்டத்தில் தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தில்ல, அதுபோல என் பெட்டியிலையும் கொஞ்சம் தண்ணியை தெளி பார்ப்போம் என்று கலாம் அவர்கள் சொல்ல அந்த நபர் பெட்டியில் ஏன் தண்ணி தெளிக்கச் சொல்கிறார் என்று முழித்தார். அவர் முழிப்பதை பார்த்த கலாம் அவர்கள், கொஞ்சம் தண்ணியை மட்டும் தெளிப்பா என்று கேட்டதும் அந்த நபர் தன் கைகளால் கொஞ்சமாக தண்ணீரை எடுத்து பெட்டியில் தெளித்தார். அவர் பெட்டியில் தண்ணீரை தெளித்து முடித்ததும் தன் பெட்டியை எடுத்து அதில் ஒட்டி இருந்த தண்ணீரை துடைத்துவிட்டு அங்கிருந்தவர்களை பார்த்து, இந்த மாளிகையில் இருந்து நான் ஒரு தூசி துரும்பை கூட கொண்டு போகவில்லை என்று தன் பெட்டியை தூக்கி காண்பித்து கலாம் அவர்கள் சொன்னதும் அந்த வார்த்தையை கேட்டவர்களுக்கு உடம்பெங்கும் புல்லரித்து விட்டது. இந்த கதை எந்த அளவிற்கு உண்மைத்தன்மை வாய்ந்தது என்று தெரியவில்லை. ஆனால் ஒரு மனிதன் எவ்வளவு உயர்ந்தாலும் தன்னிலை தடுமாறாமல் எந்தவித ஆசையும் இல்லாமல் உண்மைக்கும் நேர்மைக்கும் உயர்ந்த பண்புடையவராக வாழ்ந்தவர்தான் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள். அவர் இறந்தபோது அவரை காண ராமேஸ்வரம் அருகில் உள்ள பேக்கரும்பு என்ற இடத்தில் அவர் உடல் வைக்கப்பட்டது. அந்த உயர்ந்த உன்னதமான மனிதரை காண சுமார் எட்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் ஒருவேளை உணவு கூட சாப்பிடாமல் அவருக்காக அவரின் உடல் அடக்கம் செய்யும் வரை வெயிலில் கண்ணீருடன் காத்து நின்றனர். இவரைப் போல் இன்னொருவரை இந்த உலகத்தில் எப்போது காண்போம்? இந்த அவசரமான உலகில் நல்லவர்கள் வாழ்வது அவ்வளவு சுலபமல்ல. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.